அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/11/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:05 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் நமக்கு முக்கியமான ஒரு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, நம்ம பிள்ளைங்க சரியாக படிக்கலை, அதே போல் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அதற்கான வழிமுறைகளை தேடணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த ஜோதிடராக இருந்து சரியான பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுவதன் மூலமாக எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு அவ்வளவு பெரிதாக இல்லை. பணியில் சுமை அதிகமாக இருக்கலாம். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையுடன் யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் சற்று அதிகமாக காணப்படலாம். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். கால்வலியின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சூழ்நிலைக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக அணுகுவதன் மூலமாக வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் மிதமான ஆதாயம் கிடைக்கும். பணி சுமை அதிகமாகவும் கவலை தருவதாகவும் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல் இருக்கலாம். இதனால் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படலாம். இன்று நிதி சம்பந்தமான விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் பாதிப்புகளை உண்டாக்கும் என்பதால் இதன் தீவிரத்தை உணர்ந்து கவனமாக இருக்க வேண்டும். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமையும். வாழ்க்கையில் யதார்த்தத்தை உணர்ந்து புதிய அனுபவங்களின் மூலமாக மகிழ்ச்சி காணப்படும் நாள். இன்று பணியை பொறுத்தவரை பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் இன்று திருப்திகரமான நிலையில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல புரிந்துணர்வோடு இருப்பீர்கள். இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். பணத்தை உபயோகமான விஷயத்திற்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு காணப்பட்டு முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அனைத்து விதத்திலும் வளமான நாள். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வாய்ப்புகள் அமைத்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணி மற்றும் தொழில் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று சந்தோஷத்தை அனுபவிக்கும் நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களை இன்று சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்படும் நாளாக இருப்பதினால் வாழ்க்கை துணையுடன் நட்புறவோடு நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனச்சிதறலால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணப்படலாம். இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையரால் இன்று புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீர்கள். பரஸ்பர உரையாடல் புரிந்துணர்வு மூலமாக தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பரிவர்த்தனையில் சற்று சிரமங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருப்பதற்கு மனதை நிலையாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு இருப்பீர்கள். விரைவான முடிவு எடுப்பதற்கான அனுகூலமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். உணர்வுகளை சக பணியாளர்களோடு பகிர்ந்து கொள்வீர்கள். விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா பற்றி துணையாருடன் கலந்து ஆலோசிப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்புகளை அதிகரித்துக் கொள்ள நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. நெருக்கமானவர்களுடைய விருந்தில் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன தைரியத்தின் காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதில் வெற்றி கிடைக்க சாத்தியம் உள்ளது. திறமையான தகவல் தொடர்பின் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். இன்று அணுகுமுறை உங்களுக்கு வெற்றி சிகரங்களை தொட உதவும். பணியை பொறுத்தவரை சவாலான பணிகளை எளிதில் எதிர்கொள்வீர்கள். பணிகளை எளிதில் விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையாருடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை அவருக்கு திருப்திகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதியின் காரணமாக இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலையில் இருப்பீர்கள். இலக்கில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். மன அழுத்தத்தை போக்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். அதிக வேலை காரணமாக இதனை முடிப்பதில் சிரமமும் எரிச்சலும் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக வாழ்க்கை துணையாருடைய தவறுகளை சுட்டி காட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான சாத்தியமான சூழ்நிலை இல்லை. சேமிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. சளி மற்றும் தலைவலி உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமான நாள் இல்லை. எதையும் சமநிலையோடு அணுக வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனத்தோடு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இதன் விளைவாக இன்று நீங்கள் துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சுமாரானதாக இருக்கும். நிதிநிலையை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களை சந்திப்பதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீர்கள். மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படலாம். சேமிப்பை உங்களால் உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமையலாம். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும்.
இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமான பலன்களை கொடுக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. பணத்தை கொண்டு பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.